பதவியான மேதகு குடியரசுத் தலைவர் பதவிக்கு வரைக்கும் சென்று இன்றைக்கு உலகம் அறியக்கூடிய மனிதராக உயர்ந்திருக்கிறது என்றால் கல்வி என்ற ஒன்றுதான். அதே மாதிரி மூன்று முக்கிய தலைவர்களையும் உங்கள் மனதில் நீங்கள் மனதில் ஏந்தி செயல்படுத்த வேண்டும். ஒரு 70-80 ஆண்டுகளுக்கு முன்பாக பெண்களுக்கான இத்தனை உரிமைகள், பெண்களுக்கான கல்வி, பெண்களுக்கான வேலைவாய்ப்பு அத்தனையும் மறுக்கப்பட்ட காலம். ஏன் கணவன் இறந்தால் மனைவி உடன்கட்டை ஏற வேண்டும் என்ற இருந்த காலமெல்லாம் மாறி இன்றைக்கு உயர் பதவிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவராக, மாவட்ட கண்காணிப்பு அலுவலராக, இங்கே தலைமை ஆசிரியராக, பேரூராட்சி தலைவராக இத்தனை பதவிகளிலும் பெண்கள் இன்றைக்கு ஆட்சி செய்கிறார்கள், சிறந்து விளங்குகிறார் என்றால் அதற்கு காரணம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்ற மாமனிதன் என்பதை மறந்து விடாதீர்கள். தந்தை பெரியார் எந்த பதவியிலும் இல்லை. அவர் வாழ்ந்த காலம் முழுவதுமாக அறிவார்ந்த சிந்தனைகளை மனிதர்களுக்கு நமக்காக சொல்லிக் கொடுத்தவர். அது மட்டுமல்ல, பெண்களுக்கு சம உரிமை வேண்டும் என்று, அந்த சம உரிமை பெற்றுத்தர வேண்டும் என்று 1921 தீர்மானம் நிறைவேற்றியவர் தான் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார். தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் பெண் உரிமைக்காக பாடுபட்டதன் அடிப்படையில் 30% இடஒதுக்கீடு கல்வியில் தந்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்பதை மறந்து விடாதீர்கள். அதே மாதிரி வேலை வாய்ப்பு 30% தந்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். இன்றைக்கு பெண்கள் 30 தாண்டி, 40 தாண்டி, 50% தாண்டி 60% நோக்கி இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பெண்களுடைய கல்வி பொருளாதாரம் உயர்ந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் என்ற மாமனிதர் என்பதை மாணவ சமுதாயம் தயவு செய்து மறந்து விடாதீர்கள். அதே மாதிரி தமிழ்நாட்டில், இந்தியாவில் இருக்கின்ற மாநிலங்களில் ஒரு மாநில கட்சி ஆட்சி பொறுப்பேற்ற மாநிலம் தமிழ்நாடு. மாநில கட்சி ஆட்சியை பிடிக்கின்ற வகையில் தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எங்கும் இந்த நாட்டினுடைய பெருமைகளை எடுத்து சென்றவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அவர்தான் மூன்று முத்தான திட்டங்களை தந்தார். இருமொழி கொள்கை, ஆங்கிலம் தமிழ் இரண்டு மொழி போதும், இந்தியா உலக தமிழ் தாய் தமிழ் நமது தமிழ் மொழி ஆட்சி மொழியாக, ஆங்கிலம் இணைப்பு மொழியாக இருமொழி கொள்கையை தந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அதே மாதிரி தமிழ்நாடு சென்னை மாகாணம் என்பதை பெயர் மாற்றி தமிழ்நாடு என்று பெயர் சூட்டியவர் நமது பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்கள். அதற்கு முன்பு திருமணங்கள் சட்டப்படி செல்லுபடியாகாது, அதையும் செல்லுபடியாகும் என்று பெண்களுடைய திருமணத்தை சட்டப்படி செல்லுபடியாகும் என்று திட்டத்தை கொண்டு வந்தவர் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா. மூன்று திட்டங்கள் மூலமாக இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கு எல்லா இடங்களிலும் அரசு மேல்நிலைப் பள்ளிகள், அரசு உயர்நிலைப் பள்ளிகள், கல்லூரிகள், பல்கலைக்கழகங்கள், மாவட்டந்தோறும் மருத்துவக் கல்லூரிகள் என்று தடுக்கி விழுந்தால் ஒரு கல்லூரி, தடுக்கி விழுந்தால் ஒரு பல்கலைக்கழகம் என்று இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கல்விக்கான கட்டமைப்பு எங்குமே இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்கிறது. அதையெல்லாம் பெற்று தந்தவர் நவீன தமிழகத்தினுடைய சிற்பியாக திகழ்கின்ற தமிழ் மொழியை செம்மொழியாக்கி தந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் என்பதை மறந்து விடாதீர்கள். இன்றைக்கு நம்ம முதலமைச்சர் வந்தார். 4.5 ஆண்டு காலத்தில் 41 கலை அறிவியல் கல்லூரியை தந்திருக்கிறார். alangudi யில் இன்றைக்கு 1000 பேர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் இன்றைக்கு கல்வி பயில்கிறார் என்றால் அதையும் தந்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்ற மாபெரும் தலைவர் என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த இவர்கள்தான் இன்றைக்கும் அல்ல எதிர்காலத்திற்கும் நமக்கான கல்வியை தரக்கூடிய மாபெரும் தலைவர்கள் என்பதை உணர்ந்து எதிர்காலத்தில் நீங்கள் செயல்பட வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.